Rameswaram railway station update நம்ம வியூவர்ஸ் உங்களுக்காக.
இப்போ நான் நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு நுழைவாயில். முன்ன வந்து இது இடத்துல தான் வந்து நம்ம உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து சாலை பக்கத்தில் பில்டிங் வச்சுட்டாங்க. ஸோ உள்ளே நம்மளால் போக முடியாது. அந்த பேரிகேட் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, உள்ளே வந்து கட்டிடங்கள் பணிகள் வந்து முடிவடைஞ்சிருச்சு. மேலே உள்ள பணிகள் தான். கீழே வந்து எப்படின்னா ஏஏசி பிளாக்ஸ் தான் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஸ்டேஷனுக்குள்ளே வந்திருக்கோம். ஸ்டேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்கும் நடக்கலை சொல்லிக்கிற மாதிரி. ஏன்னா வந்து அதாவது அப்படி இப்படி ரிமூவ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ ராமேஸ்வரத்தில் எத்தனை ஸ்டேபிளிங் லைன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேபிளிங் லைன் இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் என்ன எவ்வளோ வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. நான் இப்போ நிற்கிறது பிளாட்ஃபார்ம் நம்பர் 5. பிளாட்ஃபார்ம்லாம் வந்து அதே பழைய பிளாட்ஃபார்ம் தான். பிளாட்ஃபார்ம் 4உம் 5 வந்து செயல்பாட்டில் இல்லை, பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் இருக்குது, ட்ராக் இல்லை. 4ல் வந்து சும்மா வந்து நார்மல் பிளாட்ஃபார்ம் தான் இருந்துச்சு. ஸோ அதே தான் அப்படியே இருக்குது. கண்டிப்பாக வந்து பிளாட்ஃபார்மே வந்து மாற்றுவாங்க. ஸோ அதற்கான ஒரு வேலைகளும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த லாரி நிற்கிறதெல்லாம் ஜல்லி போடுவாங்க. ஸோ இங்கே ராமேஸ்வரம் ஸ்டேஷனில் ஏதோ சம்திங் ஒர்க் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. நான் வந்து என்ட்ரன்ஸ்க்கு போகலை, ஏன்னா வந்து அங்கே வெஸ்ட்டு சைடு அங்கே வரைக்கும் போகல, ரொம்ப தூரம் நடக்கணும் அப்படிங்கிறனால. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் அப்டேட்டில் காட்டுறேன். பிளாட்ஃபார்ம்லாம் லென்த்தன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃப்ரண்ட்டில் போனால் தான் தெரியும், நம்மளால் காட்ட முடியும். பழைய ஸ்டேஷன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது ப்ராடிகேஜில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 அல்லது 3 அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. இந்த பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் வந்து கல்லுகள்லாம் பாலிஷாக போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து இந்த பிளாட்ஃபார்மோட மேற்கூரைகள்லாம் வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த லாரி நிற்கல, இதுதான் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1, அது பக்கத்தில் ஒரு பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. அப்படியே நம்ம கேமராவை அப்படியே ரொட்டேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பிளாட்ஃபார்ம் நம்பர் 3, அதுக்கு அடுத்துள்ளது பிளாட்ஃபார்ம் நம்பர் 4, பிளாட்ஃபார்ம் நம்பர் 5, அதுக்கு அடுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதான் பிளாட்ஃபார்ம் நம்பர் 5. ஆனால் வந்து அந்த வந்து செயல்பாட்டில் இல்லாமல் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இப்போ வந்து 5 பிளாட்ஃபார்ம் வரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ட்ராக் போடுற அளவு ஒரு இடம் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் கிட்ட இருக்குது. ஸோ 5 பிளாட்ஃபார்ம் தான் போடுறாங்க. ஏன்னா வந்து இனியெல்லாம் மாற்றி அமைக்க முடியாது. ராமேஸ்வரத்தை பொறுத்த கூடுதல் பிளாட்ஃபார்ம் தேவை, அப்படி இல்லைன்னா ஒரு துணை ரயில் நிலையம் தேவை. இங்கே வந்து மொத்தம் வந்து 3 ஸ்டேபிளிங் லைன் இருக்குது. பிட் லைன் தெரியுது பார்த்தீங்களா ஒயிட் கலரில். ஸோ ஸ்டேபிளிங் லைனுக்கும் பிட் லைனுக்கும் நடுவில் வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். அந்த இடத்துலையும் வந்து இன்னும் ஒரு கூடுதல் பிட் லைனும் ஒரு ஸ்டேபிளிங் லைனும் போடலாம். இந்த பிட் லைன் வந்து புதுசு, பழைய பிட் லைனை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு இதை வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதுனால கட்டின பிட் லைனை இது வரைக்கும் எந்த ரயிலும் வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்கல. ஸோ ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கும் போது இந்த பிட் லைன் பயன்பாட்டுக்கு வரும்.
ஃபேஸிங் பில்டிங்கோட ஒரு வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஸ்டேஷனில் எப்பயுமே மாறாதது அந்த ராமேஸ்வரங்கோட நேம் போர்டு மட்டும்தான். அங்கனக்குள்ளே ஒரு கோயில் இருக்கும். ஸோ அந்த நேம் போர்டு ஒரு அடையாளமாக வச்சுருக்காங்க. இப்போ நான் நிற்கிறது வந்து பிட் லைன். இது ஒரு நியூ பிட் லைன். இந்த பிட் லைன் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராமேஸ்வரத்துக்கு வரப்போகிற ரயில்களுக்கு 2 பிட் லைன் போதுமானதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கூடுதலாக இன்னும் 2 பிட் லைன் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து மக்களோட கருத்து, நான் சொல்லிட்டேன். சரி, அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த ட்ராக் போடலாம். ஸோ இங்கே இந்த பிட் லைனுக்கும் அந்த ஸ்டேபிளிங் லைனுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு இந்த இடத்துல உங்களை பார்த்தா தெரியும். இப்போ நான் நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட நார்த்து ஃபேஸிங். நார்த்து ஃபேஸிங்கில் வந்து கட்டிடங்கள்லாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில், அதாவது ரயில்வே இடத்துல தான் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் கட்டி ஓரளவு வந்துருச்சு. இது வந்து ஸ்டேஷன் பில்டிங் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த ஸ்டேஷன் பில்டிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நார்த்து ஃபேஸிங்கில் ஒரு என்ட்ரன்ஸ் வருது நம்ம ஸ்டேஷனுக்கு. அரைவல் டிபார்ச்சர் தனித்தனியாக கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஏர்போர்ட்டில் உள்ள மாதிரி எப்படி அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து தொடங்கும் போது ராமேஸ்வரம் ஸ்டேஷன் ரெடியாக இருக்குமா அப்படின்னா ஒரு டவுட்டு தான். ஏன்னா வந்து இங்கே பார்த்தா வந்து அவ்வளோ வேலைகள் இருக்குது. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ரெடி ஆகும்போது எப்படி இருக்குங்கிற அனிமேஷன் வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்சைட் வியூ. இன்சைடில் வந்து ஸ்டேஷன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதோட ஒரு அனிமேஷன் வீடியோ தான் ரயில்வே சார்பில் வெளியிட்டாங்க. அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பார்த்துருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ப்ளே ஆனதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து அவுட் சைடு வியூ, அதாவது எக்ஸ்டீரியரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ உலகத்தரத்தில் ராமேஸ்வரம் ஸ்டேஷன் ரெடி ஆகிட்டுருக்கு கண்டிப்பாக வந்து. ஆனால் வந்து இந்த ஒர்க்கு பார்க்கும்போது அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்னு தெரியும். அந்த ஸ்டேஷன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு இது வரைக்கும் ஸ்டார்ட் ஆகலை, பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ நம்ம ஸ்டேஷன் வந்து இப்படி தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. வெளியில் எக்ஸ்டீரியரில் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் ஸ்டேஷன் கட்டி முடிக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுன்னு. பாருங்கள், அந்த கோயிலோட ஒரு கோபுரம் மாதிரியே வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் தாங்க அதில் ஒரு அட்ராக்டிவு, எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸு. கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்கெல்லாம் அங்கே 2 பஸ்ஸு நிற்கிற மாதிரி இங்கேருந்து பஸ் ஆப்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தோம்னா ட்ரெயின் நிற்கிது பாருங்கள் ட்ராக்கில். இந்த பஸ்ஸு நிற்கிறது மட்டும்தான் ரொம்ப ஒரு ஹைலைட்டாக இருக்குது. ஆனால் வந்து பஸ் சர்வீஸ் கிடையாது ஸ்டேஷன்லேருந்து. கண்டிப்பாக ரெனோவேஷன் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பஸ் சர்வீஸை கொண்டு வந்தால் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பார்க்கிங் வந்து எப்படி இருக்குங்கிறது வந்து இப்போ வந்து ப்ளே ஆகும் பாருங்கள். பார்க்கிங் வந்து ரொம்ப வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ஃபாரினை வந்து மெஞ்சிரும்னு நினைக்கிறேன். நம்ம அதாவது இந்தியன் ரயில்வே அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஸ்டேஷனோட வெளிப்பாடு. இந்த ஒரு பில்டிங் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் அந்த வீடியோவில் நம்ம ரீடெவலப்மெண்ட் வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பில்டிங் ரெடி ஆயிடுச்சு. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் இதுக்கு முன்னாடி வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜை வந்து எஸ்கலேட்டர் ஃபெசிலிட்டியே கிடையாது. நம்ம அந்த லாஸ்ட்டில் ட்ரெயின் ஏறினா அடுத்த பிளாட்ஃபார்ம் வரணும்னா ஸோ நம்ம ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸுக்கு வந்து தான் மாற வேண்டியதாக இருக்குது ஈஸ்ட் சைடு. ஸோ இப்போ வந்து ஸ்டேஷனோட மிடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் கண்டிப்பாக வரும் வித் எஸ்கலேட்டரில். அந்த ரெனோவேஷன்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அந்த பிளாட்ஃபார்மோட மேற்கூரைகள்லாம் நகட்டியிருப்பாங்கன்னு. ஸோ இந்த பிளாட்ஃபார்மோட மேற்கூரைகள் இந்த மாதிரி தான் அமைய போகுது, ரொம்ப வந்து பக்காவாக. ஸோ மேக்ஸிமம் இதெல்லாம் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா, நான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகமாக எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல. கோட்டயம் அண்ட் திருவனந்தபுரம் சைட்லலாம் இந்த மாதிரி மேற்கூரைகள் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டேஷன், நம்ம ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டிலேயே ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட்டில் துவங்கப்பட்ட 6 ரயில் நிலையங்களில் முதல் கட்டமாக நம்ம ராமேஸ்வரம் ஸ்டேஷன் தான் அதில் ஒன்று. மண்டபம் ராமேஸ்வரத்தோட எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக வந்து அது ஒரு அப்டேட் தனியாக போடுவோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா ரயில்வே அப்டேட்ஸ் மற்றும் இன்ஃபர்மேஷன் ட்ராவல் ஆக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.